மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் குரு பகவான் இருக்கார். அஞ்சிக்குடிய சூரியன் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். ரெண்டா ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய சுக்கிரனும் ராசியில் இருக்கார். அப்போ அமக்கலமாக இருக்குங்க. இந்த வாரம் நீங்கள் நினச்ச காரியம் கைகூடும். சந்தோஷகரமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எல்லாம் நினைச்ச காரியம் கைகூடி வரும். தொழிலில் நல்ல அபிவிருத்தி, நல்ல சம்பாத்தியம், உத்தியோகத்தில் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். பதினோராம் இடத்து அதிபதி பதினொன்னில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். மூலத்திரிகோண வீடு. அப்போது இரட்டிப்பு வருமானம் வருமா? கண்டிப்பாக வரும். ராசிநாதன் வேற பதினோராம் இடத்தில் இருக்கிறார். உங்கள் சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் வந்து தொழிலை பற்றியும் உத்தியோகத்தை பற்றியும் சம்பாத்தியத்தை பற்றியும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்கள் இந்த ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் நீங்கள் நினைச்சதை சாதிக்க முடியும். பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க முடியும். பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்குமா? ரொம்ப சிறப்பாக இருக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும். ஆறாம் இடத்து கேது பகவான் உங்களுக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, எக்ஸாம் எழுதுறீங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம், நீட் எக்ஸாம், இல்லை ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறீங்க. எதுவாக இருந்த போதிலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கேது பகவான் ஏற்படுத்தி தருவார். எதிரிகளே இல்லைங்க. அது மட்டும் இல்லை, கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை, கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும்.
இந்த சனி பகவான் எட்டாம் இடத்தை பார்ப்பதால் ஒரு சிலருக்கு அசிங்கம் அவமானங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி ஒன்பதாம் இடம் குரு பார்வையில் இருப்பது ஆன்மீகத்தில் ஒரு சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். இந்த குரு பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து உங்களை வெளிநாடு அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக ஏற்படுமா? ஏற்படும். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், நிதித்துறை, நீதித்துறை மற்றும் இந்த புதனுடைய ஆதிக்கம் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் மீடியா, சினிமா, மற்றபடி உங்களுக்கு பத்திரிகை துறை போன்றவற்றில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு நிலை. உங்களை பொறுத்தவரையிலையும் சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறார், ராசியில் அமர்ந்திருக்கிறார். இரண்டு குடையவன் ராசியில் இருப்பது மிக மிக சிறப்பு. குருவும் சுக்கிரனும் இணைவு என்பது பொருளாதாரத்தில் ஒரு சுபீட்சம், லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு அமைப்பு. ராகு பகவான் பனிரெண்டில் இருப்பது என்பது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். மற்றபடி உள்நாட்டு வாணிபம், அதாவது இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க மட்டும் இல்லை, ஏற்கனவே நான் வெளிநாட்டில் இருக்கேன், இன்னொரு வெளிநாடு போய் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இந்த ராகு பகவான் உங்களுக்கு பன்னெண்டில் இருந்தாலும் நல்ல சம்பாத்தியத்தை பெற்று தருவார், அந்நிய பொருளாதாரத்தை ஈட்டி தருவார் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இரும்பு இரும்பு சார்ந்த நிறுவனங்கள், அதாவது சின்ன லேத் ஃபேக்ட்ரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள், பூமிக்கு அடி நிலக்கரி சுரங்கம், பெட்ரோலியம் ப்ராடக்ட்டு வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள், தொழிலாளிகள், இவங்க அத்துணை பேருக்கும் இந்த வாரம் நினைத்ததை சாதிக்க முடியும். இந்த சூரிய பகவானை சனி பகவான் பார்க்கிறார். அப்போது என்ன அப்படின்னா, உங்களுக்கு தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் குறைவு ஏற்படலாம். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் அரசியல்வாதிகளுக்கும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. இந்த சூரியனை குரு, அதாவது சனி பார்க்கிறார், குருவையும் சனி பார்க்கிறார். அதாவது டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளம் கூட வரும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த கலைத்துறையில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு வேலை கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். திடீர்னு பார்த்தா மறுநாள் அந்த வேலை இன்னொருத்தருக்கு போய் சேர்ந்துடும். ஏன்னா சனி பார்வை இல்லை, லேட்டாக கிடைக்கும். கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு வாங்க, வேலை கட்சியில் பார்த்தா ஒரு வாரம் ரெண்டு வாரம் இழுத்து அடிச்சுக்க கூட போகும். இப்படி இந்த சனி பார்வை லேட்டாக காலதாமதத்தை தருமே ஒழிய மற்றபடி இந்த மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க, பிரச்சனை பாதியாக குறைஞ்சிரும். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.